வீரன் அத்தியாயம் 55. இதுபோன்ற தொடர்களை தொடர்ந்து கேட்க இப்போதே Kumar Stories சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ராணி ஆதித்யாவிடம் அவ்வாறு கூறிக்கொண்டே வந்ததைக் கேட்ட ஆதித்யா, பரவாயில்லையே, இவ்வளவு யோசித்திருக்கிறார். அங்கே சென்று அதற்கான காரணத்தை கண்டுபிடிக்க வேண்டும் என்று எண்ணுவது நல்ல யோசனைதான் என்று எண்ணிக்கொண்டே நடந்து வந்தான். அப்போது ராணி ஆதித்யாவை பார்த்து, சரி, இருள் இளவரசனிடம் எப்படி பேசப் போகிறோம்? அதை பற்றி ஏதேனும் நீ திட்டத்தை வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு ஆதித்யா, எந்த ஒரு திட்டமும் இல்லை. முதல்ல நாம இருள் நகரத்திற்கு போகணும். அங்க போனாலே இருள் இளவரசரின் நடவடிக்கைகள் பற்றி நமக்கு ஏதேனும் தெரிந்து கொள்ளலாம். பிறகு அதை வைத்து நாம் அறிந்து கொள்ளலாம் என்று கூறினான். இதை நாம் 11 நாட்களில் செய்து முடிக்க வேண்டும் என்பதுதான் இதில் இருக்கும் ஒரே ஒரு பிரச்சனை என்று பெருமூச்சு விட்டு கூறினாள் ராணி. அதைக் கேட்டு ஆதித்யா தன் தலையசைத்து, ஆமாம், அதுவும் எனக்கு தெரியும். பார்ப்போம், காலம்தான் இதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று கூறிய ஆதித்யா மற்றும் ராணி, 2 வீரர்கள் என 4 பேரும் அந்த அடர்ந்த காட்டுப்பகுதியின் வழியாக சொர்ணபுரி நகரை நோக்கி நடந்து சென்றனர். அப்போது ஆதித்யாவிற்கு ஏதோ வித்தியாசமாக ஒன்று தோன்றியது. என்னவென்று சரியாக புலப்படவில்லை. இருப்பினும் ஆதித்யா ராணியை பார்த்து, உங்களுக்கு ஏதும் வித்தியாசமாக இங்கு தோணுதா என்று கேட்டான். ராணியும், ஆமாம், ஏதோ துர்நாற்றம் வீசுவது போல் தெரிகிறது. இந்த அளவிற்கு துர்நாற்றம் இங்கு வர வாய்ப்பே இல்லையே என்று கூறிய ராணி தன் அருகிலிருந்த வீரர்களை பார்த்து, இந்த துர்நாற்றம் எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிங்க என்றார். அவர்களும் தங்கள் கையிலிருந்த தீபந்தத்தை வைத்துக்கொண்டு, நாங்களா இந்த இருளில் நாங்கள் சென்று கண்டுபிடிக்க வேண்டுமா என்று கேட்டான். ராணியும் ஆதித்யாவை பார்த்து, சரி வா, நாம் போகலாம், இவர்கள் இதற்கு சரிப்பட்டு வரமாட்டாங்க என்று கூறினார். அந்த இருவரில் ஒருவன், அப்படி சொல்லாதீங்க, நான் உங்களுடன் வரேன் என்று கூறி அவர்கள் கூட இருவரும் சென்றனர். அந்த மோசமான துர்நாற்றம் வரும் இடத்திற்கு அருகில் செல்ல செல்ல அதன் வாடை அதிகமாகிக் கொண்டிருந்தது. இது என்ன, ஏதேனும் மிருகமா இல்லை வேறேதேனுமா? இந்த அளவிற்கு எந்த ஒரு உடலும் சிதைந்து காட்டில் இருக்காதே. அதிக விலங்குகள் இருப்பதால் இங்கு ஒன்றை வேட்டையாடினாலும் உடனே அதன் உடல் விலங்குகளால் உண்ணப்பட்டு இருந்த இடம் தெரியாமல் போய்விடுமே என்றாள் ராணி. அதுதான் எனக்கு சந்தேகம். இப்படிப்பட்ட அடர்ந்த காட்டில் மிருகங்கள் அதிகமாக இருக்கும் இடத்தில் எப்போதுமே ஒரு துர்நாற்றம் வீசுவது என்பது அரிதான ஒன்று. அதனால்தான் எனக்கு சந்தேகம் என்று கூறினான் ஆதித்யா. ராணியும் ஆதித்யாவும் ஒரு சிறிய பள்ளத்தின் அருகில் வந்தனர். இந்த இடத்தில் என்ன வாடை வருது? இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கணும் என்று கூறிய ஆதித்யா சிறிது ஏறி அந்த பள்ளத்தில் பார்க்க அதிர்ந்து போனான். அங்கு ஒரு இராணுவ உடையணிந்த மனிதனின் உடல் அழுகிய நிலையில் கிடந்தது.
அவனது தோல் எலும்புகளுடன் ஒட்டப்பட்ட நிலையில் கிடந்தான். அதை பார்த்தவன், அடச்சே, யாரோ ஒருத்தவங்களோட ரத்தத்தை குடிச்சிருக்கு ரத்த கட்டேரிகள். ராணி, இவன் யாருன்னு உனக்கு தெரியுமா என்று கூறி ஆதித்யா அந்த இருண்ட இடத்தில் தனது கையிலிருந்த தீபந்தத்தை காட்டி கேட்டான். அவளும் அந்த ஒளியிலிருந்து வந்த வெளிச்சத்தின் மூலமாக உள்ளே இருந்த மனிதனை பார்த்துவிட்டு சிறிது அதிர்ச்சி அடைந்தாள். இது, இந்த உடை, இந்த மனிதன் என்று கூறியவள் ஆதித்யாவை பார்த்து, இவர் மித்ரியா நாட்டின் வீரர். இவரும் சொர்ணபுரி நகரில் ஒரு வீரர் ஆவார். இவர் பெயர் என்னவென்று தெரியவில்லை. ஆனால் இவர் அணிந்திருக்கும் உடை மித்ரியா நாட்டின் உடைதான். அது மிகவும் பலம் வாய்ந்த மற்றும் மாயசக்திகளை கட்டுப்படுத்தும் வித்தை தெரிந்தவர்கள். இவர்கள் எப்படி இங்கு வந்தார்? அதுவும் இரத்தக்காட்டேரிகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்று கூறினாள் ராணி. அதை கேட்டு ஆதித்யா, என்ன சொல்றீங்க? அப்பன்னா சொர்ணபுரி நகரில் நீங்க மட்டும் இல்லையா என்று கேட்டார்.
அதை கேட்ட ராணி, உனக்கு இந்த உலகில் நடக்கும் விஷயம் எதுவுமே தெரியாதா என்று கூறினார். அந்த உடலை பார்த்து கொண்டே, கோபப்படாதீங்க, என்ன நடக்குதுன்னு தெளிவா சொல்லுங்க. நான் நீண்ட நாட்களாக வெளியுலக தொடர்பில்லாமல் இருந்தேன். ஆகையால் எனக்கு பல விஷயங்கள் தெரியாது என்று கூறினான். நம் நகர பள்ளியைப் போல் கிட்டத்தட்ட 9 பள்ளிகள் இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் பல அரசர்களும் பல ராஜ்ஜியங்களும் இங்கு வாழ்கின்றன. இப்பகுதியை தனித்து பிரிப்பது சொர்ணபுரி நகரில் இருக்கும் அந்த ஒரு நுழைவு வாயில். அதுதான் பனி பிரதேசத்தையும் பசுமையான மனிதர்கள் வாழும் இந்த பிரதேசத்தையும் தனித்தனியாக பிரிக்கிறது. அங்கிருந்து வரும் அரக்கர்களை தடுக்கவே 9 ராஜ்ஜியங்களில் இருக்கும் வீரர்களை அங்கு பாதுகாப்புக்கு அனுப்புவார்கள். நமது ராஜ்ஜியத்தில் இருக்கும் பள்ளிகளில் நம் பள்ளி சிறந்த வீரர்களை கொண்டு உள்ளதால் நம் பள்ளியிலிருந்தும் வீரர்கள் சென்று அங்கு பாதுகாத்து வருகின்றனர் என்று கூறினார். நீ கூறுவதை கேட்க கேட்க அந்த சொர்ணபுரி நகரின் எண்ணம் எனக்கு பிரமிப்பை அளிக்கிறது. அந்த அளவிற்கு அந்த வீரர்கள் பாதுகாப்புக்கு இருக்கிறார்களா என்று கேட்டான். ஆமாம் என்று கூறியவள் அங்கு படுத்திருந்த அவரை பார்த்து, ஆனால் இவர் ஏன் இங்கு வந்தார்? இந்த இரத்த காட்டேரிகளிடம் எப்படி சிக்கினார்? ஆனால் இவர் இறந்து சில நாட்கள் தாண்டியிருக்கும். இதை பற்றி எந்த ஒரு தகவலும் பள்ளிக்கு வந்ததாக எனக்கு தெரியவில்லையே என்று கூறினார். அதை பார்த்த ஆதித்யா அவர் கிடந்த அந்த இடங்கை பலமாக உற்று பார்த்தான். ராணி, நன்றாக பார். அவர் தரையில் இல்லை, தண்ணீரில் இருக்கிறார். எனக்கு தெரிந்து இவர் பல நாட்களாக இருக்க வேண்டும் என்று கூறினான். அதை கேட்ட ராணி, என்ன சொல்ற? பல நாட்களா? ஆனால் அவருடைய உடலின் பாதிப்பு சில நாட்களான மாதிரி தெரியுது என்றாள். அவரை சுற்றியிருப்பது உப்பு தண்ணி. அவர் படுத்திருக்கும் அந்த தண்ணீரின் ஓரத்தை பார், உப்பு படிந்த பொருள் தெரிகிறது. யாரோ இவரது உடலை பதப்படுத்தி வைக்க எண்ணியிருக்கிறார்கள். தண்ணீரால் உறிஞ்சப்பட்டதால் அவரது உடல் தண்ணீரிலிருந்து வெளிவரத் தொடங்கி இப்போது அவர் உடலில் இவ்வாறு உண்மை வெளிப்படுத்தத் தொடங்கிவிட்டது என்றாள்.
அப்படியென்றால் என்ன சொல்ல வர்ற நீ என்று ஆதித்யாவை பார்த்து ராணி கேட்க, எனக்கு ஒரு சந்தேகம். இவர் பல நாட்கள் அல்லது பல மாதங்களுக்கு முன்பே கொல்லப்பட்டு இங்கு மறைக்கப்பட்டிருக்க வேண்டும். அதே நேரம் இவரிடத்தில் வேறு யாரோ இருக்க வேண்டும். அதனால்தான் இந்த விஷயம் இதுவரை வெளியில் வராமல் இருக்கு என்றான். அதை கேட்ட ராணி, அச்சச்சோ, என்ன சொல்றீங்க? அப்படியென்னா சொர்ணபுரி நகரில் அரக்கர்கள் உள்ளே இருக்கிறாங்கன்னு சொல்றீங்களா என்றாள். ஆதித்யா யோசனையாக, இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் அந்த சந்தேகம்தான் எனக்கும் அதிகமாக எழுகிறது என்று கூறினார். ராணியின் மறைமுக சம்மதம். அவன் பின்னே நின்ற இரு வீரர்கள், மூத்த சகோதரி, வாங்க உடனே போய் இதை சொர்ணபுரி நகரிலிருக்கும் நீலகண்டரிடம் தெரிவிக்கலாம் என்று இருவரும் கூறினர். அப்போது ஆதித்யா இருவரையும் பார்த்து, இந்த விஷயத்தை இதோடு மறந்துடுங்க, இதை பற்றி நீங்க வெளியில சொல்லக்கூடாது என்றான். ராணியும், என்ன சொல்ற? இந்த விஷயத்தை எப்படி சொல்லாமல் இருக்க முடியும்? அங்கிருக்கிற மக்களுக்கு நேரமாக ஆக ஆபத்து என்பதை நீ மறந்துவிட்டாயா என்றாள். ராணியை பார்த்த ஆதித்யா, போய் என்னன்னு சொல்வீங்க? இது மாதிரி இந்த வீரன் இறந்து விட்டான், இந்த இடத்தில் ஒரு அரக்கன் ஆள்மாறாட்டம் செய்திருக்கிறான் அப்படின்னு சொல்வீங்க. ஆனா எத்தனை பேர் இந்த மாதிரி இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்க ஒருவரா இது மாதிரி சொல்றப்ப மறைந்திருக்கிற பல பேரு பெரிய சதித்திட்டம் தீட்ட வாய்ப்பு இருக்கு என்று கூறினார். சரி, அதுக்காக இப்ப நாம இதை தெரிவிக்காமல் இருந்தாலும் அதுவும் பெரிய பிரச்சனை தானே என்றாள் ராணி. அதுவும் எனக்கு தெரியும், பொறுமையாக இருங்கள், இவங்க எந்த நோக்கத்துல இதெல்லாம் செய்யறாங்க என்பதை கண்டுபிடிப்போம் என்று கூறிய ஆதித்யா அந்த பள்ளத்தாக்கு அருகே ஒரு கல்லில் அமர்ந்து ராணியை பார்த்து, ராணி, தயவு செய்து நான் சொல்றத கேளுங்க. இப்போதைக்கு இந்த விஷயத்தை யாருக்கும் சொல்லாதீங்க. அதே நேரம் எதற்காக வாயில் காவலர்களாக இருக்கும் மனிதர்களை கொன்று அவர்கள் மாறுகிறார்கள் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கு பின்புதான் நான் எதுவாக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறினார். இதை நாம் மறைக்கிறோம் என்பது நீலகண்டருக்கோ அல்லது வேறு யாருக்கோ தெரிஞ்சா எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும் தெரியுமா உனக்கு என்றாள் ராணி. தெரியும். ஆனால் நாம் செய்தும் நேரத்தை விட செய்து முடித்து அதனால் ஏற்படும் நன்மை பற்றி எண்ணிப்பார். நாம் அனைவரையும் கண்டுபிடித்து அவர்கள் அனைவரையும் கொன்றுவிட்டால் எந்த பிரச்சனையும் இல்லை. நாம் இப்போது இவரை கொன்றவனை பிடிக்கப் போய் மறைந்திருக்கும் மற்ற ஆள்மாறாட்டம் செய்த ராட்சசர்கள் பல மனிதர்களுக்குள்ளே தொடர்ந்தால் அப்போது என்ன செய்வாய்? இவர்களுக்குள் எப்போது இப்படி வாக்குவாதம் சென்று கொண்டே இருக்க ஆதித்யாவின் மனதுக்குள்ளிருந்த டிராகன் பீஸ்ட், ஆதித்யா, பொறுமையாக இரு என்றது. பேசிக்கொண்டே இருந்த ஆதித்யா ராணியின் கண்களை முழுமையாக பார்த்து, ராணி, நான் நம்பு என்று கூறினார்.
அவன் திடீரென அவ்வாறு கூறியதை பார்த்த ராணி சிறிது தடுமாறினாள். அவள் அப்படியே அவனை பார்த்து, என்ன சொன்ன என்று கேட்டார். என்ன நம்புன்னு சொன்ன என்று மீண்டும் அவன் உறுதியான குரலில் சொல்ல, ராணிக்கு வார்த்தைகள் எதுவும் வராமல் தலையை மட்டும் ஆட்டி, சரி என்று கூறினார். அதற்கு பின்பு ஆதித்யா ராணியை பார்த்து, சரி, மேலும் தொடர்ந்து இந்த இடத்தை தேடுவோம், வேற யாரேனும் இதுபோல் இருந்திருக்கிறார்களா என்று கூறி தேடத் தொடங்கினன். அந்த இரவு முடிந்து விடியும் சமயம் வந்தது. அந்த இடம் முழுவதும் தேடிய நால்வருக்கும் வேறு எந்த ஒரு சடலமும் கிடையாது. ஆதித்யா ராணியை பார்த்து, சரி, நாமும் நகரம் அருகே வந்துட்டோம், இப்போது நகருக்குச் செல்லலாம் என்று கூறி ஸ்வர்ணபுரி நகரின் வாயிலுக்குச் சென்றனர். நகரத்துள் நுழையும் ஆதித்யா அங்கு பல வீரர்கள் வரிசையில் நிற்க ஒரு மாபெரும் நகரம் இருந்தது. அதை பார்த்த ஆதித்யா, இங்கு இவ்வளவு பெரிய நகரம் இருக்கும் என்பது என்னால் நம்ப முடியவில்லை என்று கூறினார். அப்போது ஆதித்யாவை பார்த்த ராணி, இந்த நகரம் வெறும் வீரர்கள் மற்றும் தங்குவதற்கான இடமில்லை. வீரர்களின் குடும்பங்களும் இங்கு தங்குவதற்கு இங்கு வந்து தங்க வீரர்கள் காலகாலமாக இங்கேதான் வாழ்கிறார்கள். இங்கிருந்து எந்த ஒரு செய்தியும் வெளிவரக்கூடாது என்பதற்காக அனைத்து நாடுகளைச் சேர்ந்த அரசர்கள் மற்றும் சக்தி வாய்ந்தவர்கள் இம்முடிவை எடுத்தனர். ஆகையால் இங்கு வருபவர்கள் இங்குதான் இருப்பார்கள். மீண்டும் திரும்பி வர வேண்டுமென்றால் அந்த நாட்டின் அரசரின் ஒப்புதல் அல்லது சக்தி வாய்ந்த மனிதர்களின் ஒப்புதல் இருந்தால் மட்டுமே அவர்கள் மீண்டும் தங்களது இடத்திற்கு தங்களது குடும்பத்தினருடன் வந்து பேச முடியும். இங்குதான் இருக்க வேண்டும் என்று கூறினார். அதை கேட்ட ஆதித்யா, அப்படின்னா நீ சொல்றத வச்சு பார்த்தா இந்த நகரக்குள்ள நிறைய மர்மம் இருக்கு, அதை வெளியில தெரியக்கூடாதுன்னு தான் நினைச்சு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க என்றாள் ஆதித்யா. உண்மையை சொல்லணும்னா நீ சொல்ற மாதிரியும் இருக்கலாம். இருந்தாலும் எந்த ஒரு நிலையான செய்தியும் நமக்கு தெரியாது. அதனால நம்ம முதல்ல அந்த நகருக்குள்ள போய் பார்த்தாதான் அதை பற்றி தெரியும் என்று கூறி அந்த கதவின் அருகில் நடந்து வந்தான். அவர்கள் கதவு அருகே வந்து அந்த பெரிய கதவில் 2 முறை தட்ட உள்ளிருந்து ஒருவன் அந்த கதவில் இருந்த சிறு துவாரத்தின் வழியாக, யார் நீங்க, என்ன வேண்டும், இங்கு எதற்கு வந்தீங்க என்று கேட்டான். உடனே ராணி, நான் சூரிய சோழல் பள்ளியிலிருந்து வந்தவர், எங்களுக்கு உள்ளே வர அனுமதி வேண்டும் என்று கூறினார். உடனே அந்த காவலன், இல்லை, அனுமதி கடிதம் இல்லாமல் யாரையும் உள்ளே அனுமதிக்கக்கூடாது, உங்களை அனுமதிக்க முடியாது என்று கூறினான். உடனே ராணி, நாங்கள் விரோதனுடன் வந்தவர்கள், நேற்று இரவு விரோதன் வந்தாரல்லவா என்று அவர்கள் கேட்க, ஓ அப்படியா, விரோதன் வந்தார்தான், அது உண்மை. ஆனால் நீங்கள் அவருடன் வந்தவர் என்பதை நான் எப்படி ஒப்புக்கொள்ள முடியும்? அவரும் நீங்கள் வருவீர்கள் என்று யாரிடமும் எதுவும் தெரிவிக்கவில்லை சென்று கூறினான். அப்போது அந்த 2 வீரர்களில் ஒருவன், என்னிடம் அனுமதி படிவம் இருக்கிறது என்று கூறி தன் இடுப்பில் இருந்த ஒரு கடிதத்தை அந்த வாயில் காவலனிடம் நீட்டினான். உடனே அவனை பார்த்த ராணி, இது உங்ககிட்ட தான் இருக்கா, ஏன் இதை நீ வைத்திருக்கிறாய் என்று கேட்க, இல்லை, சூரிய சோழ நகரிலிருந்து புறப்படும்போது இதை பத்திரமாக வைக்க கோரி சகோதரர் சுவாமி என்னிடம் கொடுத்தார். நான் மறதியில் என் மடியிலே வைத்து விட்டேன் என்று தலையை சொரிந்து கொண்டு கூறினான். சரி என்று அவர்கள் பெருமூச்சு விட்டுவிட அந்த வாயில் காவலனும் தனது சிறு துவாரத்தின் கதவை மூடிவிட்டு அந்த பெரிய நகர கதவை திறந்தான். அது பொறுமையாக திறக்க உள்ளே இருக்கும் கட்டிடங்கள் அனைத்தும் ஓங்கிச் செழிப்புடன் மற்றும் வீரர்கள் அதிகமானவர் சண்டையிட்டுக் கொண்டிருக்கும் சத்தமும் கேட்கத் தொடங்கியது. அவர்கள் உள்ளே வரும்போதே வெளியிலேயே ஓரிடத்தில் கத்திச் சண்டை, வில்வித்தை, ஈட்டிச் சண்டை மற்றும் குத்துச்சண்டை, மல்யுத்தம் போன்ற பண பயிற்சிகள் போட்டுக் கொண்டிருப்பதை பார்த்து கொண்டே உள்ளே நடந்து வந்தனர். அப்போது திடீரென்று ஒரு மனிதன், அங்கே நில் என்று கூறினான்.